Jingle bell jingle bell jingle on the way.
என்ன மருமகளே ஒரே குஷியா இருக்க?
ஆமாம் அத்தை, நாளைக்கு கிறிஸ்மஸில் அதான் ஒரே ஜாலியாக இருக்கேன். என்னத்த சமைக்க போகிறீங்க? அடுப்பில் ரெடியாக வச்சுருக்கீங்க?
ஒரு நிமிஷம் இரு மருமகளே, இந்த வரேன்.
என்ன சமைக்க போகிறேன்னு கேட்டோம். என்ன தின்ன போகிறாங்க? என்னத்த இவ்வளோ பெரிய மீன் எடுத்து வந்திருக்கீங்க?
மருமகளே இது வந்து வஞ்சரம் மீன். ஆ இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா கழுவி எடுத்துன்னு வா, ஃப்ரை பண்ணலாம்.
ஓ, இதான் வஞ்சிர மீனா? ஆ, நான் ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன் அத்தை, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
ஆமாம், இன்னைக்கு நம்ம வஞ்சரம் மீன் வறுவல் இந்த டிஷ் தான் பண்ண போகிறோம். இந்தா புடி.
ம், எவ்வளோ பெரிய மீன்! இன்னைக்கு ஒரு புடி பிடிச்ச வேண்டியதான். இது ஒரு பத்து நிமிஷத்தில் க்ளீன் பண்ணி வரேன் அத்தை.
ஏண்டி ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாகவே நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வா.
அத்தை நீங்கள் மசாலாலாம் ரெடி பண்ணி வைங்க, அது அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேன்.
என்ன ஆர்வமாக இருக்கா பார் வஞ்சரம் மீன் சாப்பிட்றதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து வஞ்சரம் மீன் வறுவல் செய்யறதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம்.
அத்தை மீன் வெட்டி க்ளீன் பண்ணி வந்துட்டேன் அத்தை.
ஆ எத்தனை மருமகளே?
அத்தை மசாலா ரெடி பண்ணிட்டீங்களா?
நான் எங்கடி ரெடி பண்ணேன், நீ போய் டக்குன்னு வந்துட்ட. நான் ரெடி பண்ணவே இல்லையா?
இந்த அத்தையை வச்சு என்ன பண்ணுறது இல்லையா?
சரி சரி, கோவப்படாத மருமகளே, போய் ஒரு தட்டு எடுத்துன்னு வா, மசாலா ரெடி பண்ணலாம்.
ஐயோ, எனக்கு வேறு வஞ்சர மீன் சாப்பிடணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கே. இங்கே வேறு லேட் பண்ணியே இருக்காங்க. இந்த போகிறேன், தட்டு எடுத்துன்னு வரேன். அத்தை இந்த தட்டு போதுமா பாருங்க.
ஆ போதும் மருமகளே, தட்டு கீழே வை. மீன் வறுக்க தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மங்களகரமாக மஞ்சத்தூள்லேருந்து ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன். மருமகளே ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோ. நாங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் வச்சுருக்கோம், ஆ அது ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறோம். உங்ககிட்ட வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, தனி மிளகாத்தூள். அப்புறம் ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க.
அத்தா கரம் மசாலா போடுவேன்.
மருமகளே நான் வந்து சிக்கன் மட்டன் செய்யும்போது தான் கரம் மசாலா போடுவேன். மீனுக்கெல்லாம் கரம் மசாலா போடவே மாட்டேன். ஆ கரம் மசாலா வேணாம். கரம் மசாலா வாசனை உங்களுக்கு பிடிக்குன்னா நீங்கள் போட்டுக்கலாம்.
அத்தா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
மருமகளே மீனுக்கு அதெல்லாம் வேணாம் மருமகளே.
நான் வீடியோலாம் பார்த்துருக்கேன் அத்தை, மீன் வறுக்குது இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போடுவாங்க.
அதாவது அவங்கவுங்க விருப்பம், என் நம்மளுக்கு வேணாம்.
சரி, அப்போ என்ன தான் போகிறது இல்லை?
இதில் வந்து புளி கரைச்ச தண்ணி மட்டும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அப்புறம் உப்பு கொஞ்சம், இது ரெண்டு மட்டும் தான் இன்னும் போடணும்.
எலுமிச்சை சாறு.
எலுமிச்சை சாறு வேணாம், ஒரு சிலர் எலுமிச்சை சாறு போடுவாங்க. நம்ம வந்து புளி தண்ணி தான் ஊற்றுவோம். புளி வந்து கரைச்சி கொஞ்சம் ஊற்றிக்கலாம், அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நீச்சி ஸ்மெல்லாம் வராது.
ஓ, தண்ணிக்கு பதில் இந்த புளி தண்ணி ஊற்றிக்கிறீங்களா?
ஆமாம், இப்போ எடுத்துகிட்டு போ. இப்போது உப்பு போட்டுக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். இந்த மசாலாவை வந்து நம்ம கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதில் வந்து உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் இந்த மீன் கூட சேர்ந்து இந்த மசாலா மிக்ஸ் ஆகும்போது நம்ம கரெக்டாக இருக்கும் உப்பு.
இந்தாங்க அத்தை புளி தண்ணி.
ம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுதில்ல.
அத்தை இது கூட தயிர்லாம் போட தேவையில்லையா?
மருமகளே எப்போவுமே மீன்லாம் செய்யும் போது இந்த பால் சம்மந்தமான பொருள் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. இந்த தயிர், பால், இந்த பாலில் தயாரிப்பாங்களே அந்த மாதிரி பொருள் எதுவுமே நம்ம சேர்த்து சாப்பிடக்கூடாது. அதுமாதிரி சாப்பிட்றதுனால தான் இந்த வெண்மேகம்னு சொல்லுவாங்க பார்த்தியா, உடம்புலாம் வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டா வரும் பார், ஆ அந்த மாதிரி நோய் வரும். அதனால பால் தயிர்லாம் நம்ம எதுவும் சேர்க்கக்கூடாது மீன் சாப்பிடும் போது. மீன் செய்யும் போதும் சரி, சாப்பிடும் போதும் சரி.
அப்படியா அத்தை? மீன் கூட அதெல்லாம் சாப்பிட்றதுனால தான் இந்த வெண்மயக்கம் வருதா?
ஆமாம், அந்த வெண்மேகம் வரும், அப்புறம் ஜீரண கோளாறுகள் வரும், நிறைய பிரச்சனைலாம் உருவாக்கும். அதனால பால் பொருட்கள்லாம் மீன் கூட சேர்க்கக்கூடாது.
மசாலாவை நல்லா கலரிட்டு மீன் போட்டு அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ம் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போது பத்து நிமிஷம் ஊற ஊறட்டும், ஓரமாக வச்சுக்கலாம். மருமகளை அடுப்பத்தை வை.
தாத்தா இந்த மீன் பத்திரமா பார்த்துக்குங்க. ஆ அடுப்பு பற்ற வச்சிட்டேன் அத்தை. அத்தை மீன் எடுத்து போட்டுக்கிட்டேன்.
மருமகளே, அதுக்கு முன்னாடி கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்று. எண்ணெய் சூடான பிறகு ஒரு ஒரு மீன் எடுத்து போட்டுக்கலாம்.
ஆ எண்ணெய் ஊற்றி வச்சேன்.
ம் இப்போ ஒரு ஒரு மீன் துண்டா எடுத்து போடு கடாயில். மீன் வந்து அஞ்சு நிமிஷம் இப்படியே வேகட்டும். அதுக்கப்புறமா திருப்பி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். ஆ அப்புறம் எடுத்துடலாம். ம் திருப்பி போட்டாச்சு. ஒரு பேட்ச் ரெடி ஆயிடுச்சு.
ஐயா மீன் ரெடி. அத்தை நான் மீன் சாப்பிட்டு இருக்கேன், நீங்கள் பொறுமையாக அதை எடுத்துட்டு வந்து சாப்பிடுங்க.
என்ன அவசரம் பார் மீன் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கும் வஞ்சர மீன் ஃப்ரை பிடிக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Happy merry Christmas.
Happy merry Christmas.